Tamil cinema ரசிகர்கள் படங்களை பற்றி பேசுவதை தாண்டி இன்னொரு விஷயம் குறித்துதான் அதிகமாக பேசி வருகிறார்கள். பிரபல நடிகர் போதைப்பொருள் பயன்படுத்திய விவகாரம்தான். நடிகர் ஸ்ரீகாந்த் மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு தான் போதைக்கு அடிமையான விஷயத்தை கூறியுள்ளார். இந்த பழக்கம் எப்படி வந்தது, தற்போது வருந்துவதாகவும் போலீசாரிடம் கூறியிருக்கிறார். அவரைத் தொடர்ந்து நடிகர் கிருஷ்ணாவிடமும் போதைப்பொருள் பற்றி விசாரணை நடத்தி வந்தனர். அவர் பயன்படுத்தவில்லை என்றாலும் அவரால் வேறு யாராவது போதைப்பொருள் வாங்கியுள்ளார்களா என்று விசாரணை நடந்து வந்தது. இந்நிலையில்தான் அவர் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். ஸ்ரீகாந்த் மற்றும் krishna பெயர்கள் போதைப்பொருள் விஷயத்தில் அடிபட்டு வரும் நிலையில் தற்போது இன்னொரு சினிமா பிரபலத்தின் பெயரும் அடிபடுகிறது. போதைப்பொருள் பயன்படுத்தும் பட்டியலில் தமிழ் சினிமாவில் பத்து பிரபல நடிகர்கள் இருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மூன்றெழுத்து பெயர் கொண்ட முன்னணி நடிகர், இளம் இசையமைப்பாளர் என பலரது பெயர் அடிபடுகிறது.